சொக்கர்முடியில் மீண்டும் புதிய விவாதம் உருவாகியுள்ளது. சொக்கர்முடியில் கையேற்றம் நடப்பதற்கு முன்பு இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட வனபூமியாக அறிக்கை வெளியிட வனத்துறை வருவாய்த்துறைக்கு அனுப்பிய கடிதம் வெளிவந்துள்ளது.
பாதுகாக்கப்பட்ட வனம் பகுதியாக சிபாரிசு செய்யப்பட்டுள்ள பூமியில்தான் வருவாய்த்துறை அமைச்சரின் அலுவலகம் சட்டவிரோதமாக நடவடிக்கைகள் எடுத்ததாக கூறி வெளியே வந்த கடிதம் தரும் தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி சொக்கர்முடி ரிசர்வ் கரடு அறிக்கை தயார் செய்வதற்காக தேவிகுளம் ரேஞ்ச் வனத்துறை அதிகாரி சர்வே அசிஸ்டன்ட் டைரக்டர் கடிதம் அனுப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அமைச்சரின் அலுவலகத்தில் இருந்துள்ள கடிதத்தின் அடிப்படையில் சொக்கர்முடியில் பாறை புறம்போக்கு கூட உட்படுத்தி வருவாய்த்துறை சர்வே ஸ்கெட்ச் தயார் செய்ததும் பூமி கையேற்றத்திற்கு தயாராகியுள்ளது. சின்னக்கானல் பைசன்வேலி வில்லேஜுகளில் உள்ள பிளாக் நம்பர் நான்கில் உட்பட்ட சர்வே நம்பர் முப்பத்தைந்து, பிளாக் ஐந்தில் உட்பட்ட சர்வே நம்பர் இரண்டு மூன்று நான்கு என்ற இடங்களின் தகவல்கள் தான் தேவிகுளம் ரேஞ்ச் வனத்துறை அதிகாரி சர்வே அசிஸ்டன்ட் டைரக்டரிடம் கேட்டுள்ளார். சர்வே ஸ்கெட்ச், லேண்ட் ரெஜிஸ்டர் போன்றவை சாட்சிப்படுத்திய சான்று போன்றவை கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.